நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது விஸ்வகுலம் டிவி யூடியூப் சேனல். எண்ணங்களில் எழுச்சி, உள்ளங்களில் மகிழ்ச்சி.
ஐவரும் ஒன்று சேர்ந்தாலே ஆள்வது இங்கு நிச்சயம். ஒன்று சேர்வோம் உணர்வாலே, உறுதியுடன் இது சத்தியம்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க விஸ்வகர்மா, வளர்க விஸ்வகர்மா சமுதாய ஒற்றுமை. விஸ்வகுலத்தின் அடையாளங்களை பற்றி தெரியாத நபர், விஸ்வகுலத்தின் பாரம்பரியங்களை பற்றி தெரியாத நபர் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த வாரத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் உளி சுத்தியல் மற்றும் ஏதேனும் ஒரு வெப்பனை வைத்து வேலை செய்தால் அவர்கள் விஸ்வகர்மா என்ற ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். எங்களுடைய விஸ்வகர்மா சமுதாயத்தின் தொழில் குலத்தொழில் அல்ல என்று பேட்டி அளித்திருக்கிறார். எங்களுடைய அடையாளங்களை அழிக்க நினைக்கும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை கண்டித்து அகில பாரத விஸ்வகர்மா உறவுகளின் சார்பாக நிறுவனர் ஆறுமுகராஜ் அவர்கள் தலைமையில் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு காலை பத்து மணி அளவில் மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. விஸ்வகுல உறவுகளே, இனமானம் காக்க தன்மானம் காக்க அணிதிரள்வோம், ஒன்று கூடுவோம், நமது சமுதாயத்தின் பாரம்பரியங்களை பாதுகாப்போம். விஸ்வகுலத்தின் அடையாளங்களை அழிக்க நினைக்கும் எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கையாக இந்த போராட்டம் இருக்க வேண்டும். அனைத்து உறவுகளும் திருநெல்வேலியில் கண்டிப்பாக ஒன்று கூடுவோம், ஒன்று சேருவோம். உங்களில் ஒருவன் விஸ்வகுமார், அகில பாரத விஸ்வகர்மா உறவுகள் தென்மண்டல அமைப்பாளர். நன்றி.